ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வடிவு வந்து ராஜி தன்னோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம், ராஜி இனிமேல் அந்த வீட்டில் இருந்து கஷ்டப்பட தேவையில்ல, பிடிக்காத ஒருத்தவங்க கூட ஒன்று சேர்ந்து அவள் எதுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. இப்போ அந்த விஷயத்த குமார்கிட்டையுமே சொல்கிறாங்க. இங்கே பாரு குமார், ராஜியை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம குமார் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன பெரியம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவளை போய் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதா நம்ம குடும்பத்தவே அவமானப்படுத்திட்டு போனவாவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாரு குமார், நாங்களுமே அப்படி தான் ரொம்ப நல்லா நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது எங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வந்திருக்கு. ராஜி கதிரை லவ் பண்ண கிடையாது, வேற ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கா. அந்த பையன் சரியான ஃப்ராட் ஆட்டுங்குது. ராஜியோட நகை பணத்துக்காக ஆசைப்பட்டு தான் ராஜியை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்கு. ராஜுக்கு தெரியாமல் நகையெல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்கான் போல். அதுக்கப்புறம் நகையை எடுத்துகிட்டு அவன் நம்ம ராஜியை நடுத்தெருவில் விட்டுட்டு ஓடி போயிட்டான். அங்கே ராஜி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக அழுதுகிட்டு சாவலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டுருக்கா போல். அப்போ தான் கதிர் திருச்செந்தூர் போயிருக்கான் ஏதோ ஒரு வேலையாக. இப்போது ராஜி நான் செத்து போகிறேன் அப்படி இப்படின்னு என்னவோ சொல்லியிருக்கா. அதுக்கப்புறமா நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த கதிர் பையன் வந்து ராஜியோட கழுத்தில் தாலியை கட்டியிருக்கான் போல். இப்போது அவங்க ரெண்டு பேருமே காதலிச்சு விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல, அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே எதுக்காக ராஜி அந்த வீட்டில் இருந்து கஷ்டப்படணும்? அந்த அரசியுமே அவளுக்கு அவளே தாலியை கட்டிக்கிட்டு இந்த வீட்டில் கொஞ்ச நாள் வந்து இருந்தா. அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சதுமே அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அவளை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, அதே மாதிரி நம்ம மட்டும் ஏன் ராஜியை அந்த வீட்டிலே வச்சுருக்கணும், நம்ம கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேங்க நம்ம குமார் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. நம்ம அப்போ தான் இருந்துட்டு, வடிவு என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, நீ பேசிகிட்டு இருக்கிறது ஏதாவது அர்த்தமாவா பேசிக்கிட்டு இருக்க? இதுக்கு வேற வழி ஒன்று கூட இருக்குது, அப்படி வேணால் நம்ம செய்யலாம், ஆனால் நீ செய்கிறது ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க. என்னத்த என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், ராஜி பிடிக்காத வாழ்க்கையை எதுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவு திரும்பவும் கேட்குறாங்க.
உடனே நம்ம அப்பத்தா, என்னப்பா முத்து வடிவு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, என்ன ஏதுன்னு பேசாமல் நீயும் அமைதியாகவே இருக்கே, இப்படி பண்ணுறது ரொம்ப தப்புப்பா, ஊர் உலகம் என்ன பேசும், இங்கே பாருப்பா முத்து, ராஜி அந்த வீட்டிலே இருக்கட்டும், ராஜி நம்மக்கிட்ட எப்பயாவது வந்து அவங்க கூட வாழ்கிறதுக்கு பிடிக்கல, அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மக்கிட்ட சொல்லலைல்ல, நடந்த விஷயத்த மட்டும்தான் சொல்லியிருக்கா. அப்படி இருக்கிறப்போ ராஜி அங்கேயே இருக்கட்டும், நான் வேணா ஒரு ஐடியா சொல்கிறேன், நம்ம போயிட்டு அவங்க பாண்டியங்கிட்ட பேசலாம், அரசியை குமாருக்கே கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்கலாம், அதான் எந்த தப்பும் நடக்கலை கதிர் ராஜி விஷயத்துலன்னு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் அந்த வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் எந்த ஒரு பகையும் தேவையில்லை, அரசியை நம்ம குமாருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க. உடனே நம்ம குமாருக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க அப்போ தான் தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு அந்த அரசியை சுத்தமாக பிடிக்கல, அவ கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுன்றது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சக்தி இருந்துட்டு, அத்தா என்ன அத்தா பேசிக்கிட்டு இருக்க, அந்த பிச்சைக்கார குடும்பத்திலேருந்து பொண்ணு எடுக்கிறதா, வேண்டவே வேண்டாம். முன்னாடியே அந்த அரசி வந்து இந்த வீட்டை ஒரு அலக்கடிச்சிட்டு போயிட்டா, அவளாம் என் மவனுக்கு வேண்டவே வேண்டாம். உலகத்தில் எத்தனையோ பெரிய பணக்கார குடும்பமெல்லாம் இருக்குது, அந்த குடும்பத்திலேருந்து என் மவனுக்கு நான் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அவெல்லாம் வேணவே வேணாம் அப்போ தான் ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்து சக்திவேல் வந்து பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாருப்பா முத்து, ஏதோ நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், அரசி தான் இந்த வீட்டை விட்டு போயிட்டா, இப்போது அரசிக்கும் பிடிக்கல குமாருக்கும் பிடிக்கலன்ற மாதிரி தான், இப்போது கதிரும் ராஜியும் வந்து நம்மக்கிட்ட சொல்லலைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வடிவு சொல்கிறாங்க, இல்லை அத்தை, அவள் நம்மக்கிட்ட இத்தனை நாள் கழித்து இந்த விஷயத்த சொல்கிறான்னா அதுக்கு என்ன அர்த்தம், அவளுக்கு அங்கே இருக்க பிடிக்கலன்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் கதிர் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல போல், அதனால தான் இத்தனை நாள் கழித்து இந்த விஷயத்த நம்மக்கிட்ட இப்போ சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வடிவு வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்க. ஆனால் நம்ம ராஜி இப்போ தான் நம்ம கதிரை லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம கதிருக்குமே உள்ளுக்குள்ளே ராஜி மேலே காதல் இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அதை நான் வெளிக்காட்டிக்கல, அவ்வளோதான். ஆனால் இப்போது வடிவு வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ராஜிக்கு அங்கே இருக்க பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க போல். இப்போது நம்ம முத்துவேல் வந்து வடிவு சொல்கிறது தான் கரெக்டாத்தா, நம்ம பொண்ணை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுவோம், அவளுக்கு இனி என்ன பிடிச்சிருக்கோ அதுவே சைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இப்போது நம்ம அப்பத்தாவுக்கு மனசே சரியில்லை, ஏன்னா இப்படி வாழ வேண்டிய பிள்ளைங்களோட வாழ்க்கை இப்படி கெடுக்கிறாங்கன்னு தெரியலையே, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, இனிமேல் நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சைலண்ட் ஆயிடுறாங்க. நம்ம மாறி நிறைய ஐட்டம், அதாவது நான்வெஜ் சமைச்சு வச்சுருக்காங்க. குமார் வா குமார், நீ சாப்பிடுவ, அந்த ஜெயிலில் நாக்கு செத்து போகிற மாதிரி சாப்பாடு போட்டிருப்பாங்க, நான் உனக்கு வாய்க்கு ருசியாக உனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே சமைச்சு வச்சுருக்கேன், நீ வந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு குமாரை கூட்டிகிட்டு போயிட்டு பரிமாறி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ராஜிக்கு குமாரை பார்க்கணுன்னு அவ்வளோ ஒரு ஆர்வமாக ஆசையாகவும் இருக்குது. ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்கன்றத கேள்விப்பட்டுட்டாங்க, அதனால் போய் பார்த்துட்டு வந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாமல் ராஜி அவங்க அண்ணனை பார்க்கறதுக்காக எங்கள் முத்துவேல் வீட்டுக்கு வராங்க. இப்போது நம்ம குமார் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ராஜி வந்து ரொம்பவே தயங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே ராஜியை பார்த்த நம்ம அப்பத்தா, வா ராஜி வா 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 வந்து உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே நம்ம வடிவு ஓடி வந்து ராஜியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அழுகவும் செய்கிறாங்க. நம்ம ராஜிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாளாக நம்ம அம்மா கூட பேசாமல் எவ்வளவோ ஃபீல் பண்ணியிருக்கோம், இப்போது அம்மாவே நம்மக்கிட்ட வந்து கட்டி பிடிச்சி பேசுகிறாங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் எங்கள் குமார்கிட்ட பேச வராங்க. அண்ணா நீ ஜெயிலுக்கு போனதை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டேனே, ஏதோ ஒரு காரணத்தினால என்னாலையுமே நீ ஜெயிலுக்கு போனது தான். ஏன்னா நான் அதாவது கதிர் கூட ஓடி போனதாக நினச்சி தானே நீ அரசியுமே லவ் பண்ணுற மாதிரி நடித்த. அந்த ஒரு பிரச்சனைனால தானே இப்போ நீ ஜெயிலுக்கே போன, மன்னிச்சிடுண்ணா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமாருமே ராஜி கூட ரொம்ப நல்லபடியாக தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் எங்க நம்ம வடிவு வந்து முத்துவேல்கிட்ட எங்க நம்ம விஷயத்த சொல்லிடவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நம்ம அந்த வீட்டு பெரிய மனுஷங்கிட்ட பேசிக்கலாம், இப்போ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மாறி வா ராஜி உட்காந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைம்மா நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி கிளம்பி போயிடுறாங்க. உடனே இங்கே வடிவு சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க ராஜி அந்த வீட்டில் இருக்க பிடிக்காம தான் இங்கே வந்திருக்கா போல், நம்மக்கிட்ட சொல்லி அதாவது சொல்லாமல் சொல்லிட்டு போகிறானே சொல்லலாம், இந்த வீட்டுக்கு என்னை எப்போ கூட்டிகிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாரை பார்க்குற சாக்கில் அவள் இப்போ வந்துட்டு போகிறா, நம்மளாம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் ராஜி நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடணுங்க, அவள் அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறா போல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம முத்துவேல், சக்திவேல், குமார், அதுக்கப்புறம் அப்பத்தான் இப்படி அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. இங்கே நம்ம கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன ஒரு அதிசயம், எதனா மறந்துட்டாங்களா, மறந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கையும் இல்லை காலும் இல்லை, அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லாருமே வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எங்கள் முத்துவேல் வந்து இங்கே பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் சொல்கிறாங்க, நாங்கள் இந்த வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு போகிறதுக்காக வரல, நாங்கள் ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்திருக்கோம், ராஜி எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ராஜிக்கே பயங்கர அதிர்ச்சி தான். ஐயோ இவங்க எதுக்காக நம்மளை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், ஓஹோ இல்லை இல்லை இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் கதிர் பிரிஞ்சு நம்ம எப்படி அந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ராஜி வந்து மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. இங்கே கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. கோமதி கேட்குறாங்க, எதுக்காக ராஜியை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், அவள் இந்த வீட்டோட மருமக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி மருமகளாகுவா, அதான் ராஜிக்கு பிடிக்காம தானே இந்த கல்யாணமே நடந்தது, கதிர்க்கும் ராஜிக்கும் விருப்பம் இல்லாத கல்யாணத்தை எதுக்காக நம்ம தொடர வைக்கணும், எல்லா உண்மையும் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இனிமே ராஜி எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு ராஜியை எங்கள் கூட அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம கோமதி இல்லை இல்லை அப்படியெல்லாம் கண்டிப்பாக ராஜி உங்கள் கூட அனுப்பவே முடியாது, ராஜி இந்த வீட்டில் தான் இருப்பாள், அவங்க ரெண்டு பேருமே அந்யோன்யமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி அனுப்பவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. இங்கே பாண்டியனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. முத்துவேலும் வடிவும் இங்கே பார் ராஜி, இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், அதான் அரசியுமே எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் அரசி இந்த வீட்டுக்கு வந்துட்டால, பிடிக்காம தானே கல்யாணம் நடந்தது, அதே மாதிரி தான் இப்போ உன் விஷயத்துலேயும் நடந்திருக்கு, ஒரே ஒரு வித்தியாசம்தான், அரசி அவளுக்கு அவளே தாலி கட்டிக்கிட்டா, கதிர் உனக்கு தாலி கட்டியிருக்கான், அந்த வித்தியாசம் மட்டும்தான். ஆனால் உங்கள் ரெண்டு பேர் விஷயத்துலையுமே பிடிக்காம தானே கல்யாணம் நடந்திருக்கு, அதனால் நம்ம வீட்டுக்கே போயிடுவோம் வா ராஜி அப்படின்னு சொல்லி நம்ம ராஜியோட கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. ஆனால் ராஜி இல்லைம்மா நான் இங்கே தான் இருப்பேன், என்னதான் இருந்தாலும் கதிர் கூட எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, கதிர் கையாலேயே எனக்கு தாலி கட்டியிருக்காரு, இதுக்கப்புறமும் இன்னொரு கல்யாணன்ற பேச்சுக்கே இடமில்ல, கதிர் ரொம்ப ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்லவன், எனக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கான், அவங்க அப்பாவே எதிர்த்து பேசியிருக்கான், இந்த வீட்டில் நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன், அத்தையுமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, அப்படி நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக தான் இருக்கேன், கஷ்டப்பட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு கதிரையுமே இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வேணுன்ற மாதிரி கதிர்க்காக பேசிக்கிட்டு இருக்கவும் கதிருக்கு பட்டாம்பூச்சி பறக்குது. ஓ, என் மேலே மனசுக்குள்ளே இவ்வளோ ஆசை வச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இப்போது ராஜி வந்து வரவே முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம வடிவு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பார் ராஜி, வேண்டாம், உனக்கு பிடிக்காத வாழ்க்கை எதுக்காக, உனக்கு பிடிச்ச மாதிரி உன்னை வசதியான வீட்டில் நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இல்லைம்மா, எனக்கு வசதி வாய்ப்பு எதுவுமே தேவையில்லை, எனக்கு என் கதிர் தான் வேணும், கதிர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவனை நான் எப்போவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம ராஜி மனசுக்குள்ளே உள்ள எல்லாத்தையுமே இப்போது வெளிப்படையாக எல்லார் முன்னாடியுமே சொல்லிடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.